Hello everyone, this is Krishnamurthy. Welcome to my channel Discover Everything. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்ஜின் ஆயிலோட முக்கியத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். எதுக்காக engine oil வந்து இன்ஜினில் யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கான காரணத்தை ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு காரணம் வந்து லூப்ரிகேஷன். லூப்ரிகேஷன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்ஜின் வந்து என்ஜினோட காம்பனன்ட்ஸ் வந்து எல்லாமே உலோகத்தால் ஆனது, ஓகேங்களா? இந்த என்ஜின் ரன் ஆகும்போது அந்த காம்பனன்ட்ஸ் ஒன்றோட ஒன்று, அதாவது ஒன்று ஒன்று மேலே ஒன்று நகரும்போது அதில் வந்து உராய்வு அதிகரிக்கும். அதாவது உராய்வுனா ஃப்ரிக்ஷன் வந்து அதிகமாகும். இதனால் வந்து என்ஜினோட என்ஜின் காம்பனன்ட்ஸ் வந்து சீக்கிரம் தேஞ்சிடும். இந்த ஃப்ரிக்ஷனை குறைக்க, அதாவது உராய்வை குறைக்க இந்த என்ஜின் ஆயிலானது ரெண்டு காம்பனன்ட்ஸ் இடையே மெல்லிய படலம் போல் செயல்படும். இதனால் இந்த ரெண்டு காம்பனண்ட் ஒன்று மேலே ஒன்று நகரும்போது ஃப்ரிக்ஷன் வந்து கம்மியாகும். இதுதான் முதல் காரணம். ரெண்டாவது காரணத்தை பார்ப்போம். ரெண்டாவது காரணம் வந்து கூலிங். அதாவது என்ஜின் வந்து ரன் ஆகும்போது அந்த காம்பனன்ட்ஸ் ஒன்று மேலே ஒன்று நகரும்போது சுற்றும் போது அந்த காம்பனன்ட்ஸில் வந்து ஹீட் ஜென்ரேட், அதாவது அதிக அளவு வெப்பம் வெளி வெளியாகும். அந்த வெப்பத்தை அந்த காம்பனன்ட் மேலேருந்து வெளியே எடுக்கிறதுக்கும் engine oil வந்து பயன்படுது. மூணாவது காரணம் பார்த்திங்கன்னா க்ளீனிங். இப்போ என்ஜின் ரன் ஆகும்போது அதுக்குள்ளே இருக்க சேர்கிற அழுக்கை வந்து engine oil வந்து க்ளீன் engine oil வந்து அதை வந்து க்ளீன் பண்ணுது. எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா, நீங்கள் engine oil உள்ளே ஊற்றும் போது எல்லோ கலரில் இருக்கும். அதை அதோட லைஃப் முடிஞ்சு அதை வெளியே எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கருப்பு கலரில் கரு கருன்னு இருக்கும். அதில் ஏன்னா engine oil வந்து இன்ஜினில் சேர அழுக்கெல்லாம் கலெக்ட் பண்ணிடும், ரிமூவ் பண்ணிடும். அடுத்த காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சீலிங். அதாவது பிஸ்டன் ரிங்குக்கும் சிலிண்டருக்கும் நடுவில் engine oil வந்து ஒரு படலமாக செயல்பட்டு என்ஜினுக்குள்ளே ஏற்படுற உள்ளே வர கேஸ் வந்து கிராங்க் கேஸ்க்குள்ளே லீக் ஆகாத பார்த்துக்கும். இந்த நாலு காரணங்களுக்காக தான் engine oil வந்து இன்ஜினில் யூஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எப்படி என்ஜினுக்குள்ளே engine oil எப்படி உபயோகப்படுதுன்னு பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா engine oil இது வந்து engine oil tank. Oil டேங்க்லேருந்து என்ஜின் அது வந்து engine oil வந்து உள்ளே வந்து ஒரு மோட்ரு மூலம் உள்ளே பீச்சி அடிக்கப்படுது. அதனால் எல்லா காம்பனன்ட்ஸ்லையும் வந்து engine oil பட்டு அது வந்து லூப்ரிகேட், அதாவது ஃப்ரிக்ஷனை வந்து குறைக்குது, உராய்வை வந்து குறைக்குது.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா, ஏன் இன்ஜின் ஆயிலை சேஞ்ச் பண்ணணும்? ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் இன்ஜின் ஆயிலை சேஞ்ச் பண்ணுறோம். ஏன் இன்ஜின் ஆயில் சேஞ்ச் பண்ணுறோம்? இன்ஜின் ஆயிலுக்கான இன்ஜின் ஆயிலுக்குன்னு சில குண குணங்கள் இருக்குது. இன்ஜின் ஆயிலை ரொம்ப நாள் யூஸ் பண்ணிங்களா அந்த குணங்கள் வந்து இன்ஜின் ஆயிலில் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அது என்னென்ன குணங்கள்னு பார்ப்போம். High boiling point and low freezing point. அதாவது அந்த engine oil எந்த டெம்பரேச்சரில் இருந்தாலும் அது லிக்விட் ஸ்டேட், அதாவது திரவமாகவே இருக்கணும். அதுதான் இதுக்கு அர்த்தம். ரெண்டாவது விஸ்காசிட்டி, ஹை விஸ்காசிட்டி இருக்கணும். விஸ்காசிட்டின்னா பாகுத்தன்மை, பாகுத்தன்மை அதிகமாக இருக்கணும். தெர்மல் ஸ்டெபிலிட்டி, அதாவது எவ்வளோ ஹீட்டு வந்தாலும் அது வந்து அந்த ஆயில் வந்து ஆவியாகக்கூடாது. ஹைட்ராலிக் ஸ்டெபிலிட்டி, ஹைட்ராலிக்னால் நீங்கள் அதை வந்து பம்ப் பண்ணி ஒரு இடத்துக்கு அனுப்ப முடியும். அதாவது மோட்டர் மூலம் பம்ப் பண்ணி இன்ஜினுக்குள்ளே எல்லா பகுதிக்கும் அனுப்புறதுக்கு வசதியாக இருக்கணும். அடுத்தது கரோசன் பிரிவென்ட். engine oil வந்து இன்ஜின் காம்பனன்ட்ஸை வந்து அரிக்கக்கூடாது. ஓகேங்களா? இந்த குவாலிட்டிலாம் இன்ஜின் ஆயிலுக்கு இருக்கணும். நெக்ஸ்ட்டு, ஏன் இன்ஜின் ஆயிலை சேஞ்ச் பண்ணுறோம்? நீங்கள் பைக்கு வந்து engine oil சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் ஓட்டுற ஒவ்வொரு கிலோ கிலோமீட்டருக்கும் இன்ஜின் ஆயிலோட ப்ராப்பர்ட்டி வந்து டிக்ரீஸ் ஆகிட்டே வரும். அவங்க கொடுத்த இப்போ ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு ஒரு டைம் engine oil சேஞ்ச் பண்ணணும்னா அந்த ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயிலோட குவா குவாலிட்டி வந்து ரொம்ப மட்டமாயிரும். அது இன்ஜின் ஆயிலுக்கு உண்டான எந்த ஒர்க்கையும் செய்யாது. நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இந்த பாயிண்ட் தான் நீங்கள் இன்ஜின் இன்ஜின் ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ண வேண்டிய பாயிண்ட்டு. இந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடியே நீங்கள் இன்ஜின் ஆயிலை சேஞ்ச் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஆயில் காஸ்ட் கம்மியாகும். அதேமாரி இன்ஜின் ஆயிலோட ஃபில்டர் காஸ்ட் கம்மியாகும். அப்புறம் மெயின்டெனன்ஸ் காஸ்ட், அதாவது ரிப்பேர் செலவு கம்மியாகும். அதேமாரி உங்கள் பைக்கில் வந்து அதிக மைலேஜ் கிடைக்கும். இன்ஜின் லைஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அவங்க கொடுத்துருக்க லைஃப் டைமுக்கு அப்புறமும் நீங்கள் இன்ஜின் ஆயிலை யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ஜினோட லைஃப் வந்து டிக்ரீஸ் ஆயிரும். ஏன்னா இன்ஜினில் வந்து அதிக உராய்வு இருக்கிறதுனால என்ஜின் வந்து தேய்மானம் அதிகமாயிரும். அதனால் காம்பனன்ட்ஸ் வந்து காம்பனன்ட்ஸோட லைஃப் வந்து டிக்ரீஸ் ஆகும். உங்கள் என்ஜின் அதேமாதிரி பார்த்திங்கன்னா டவுன் டைம், அதாவது ரிப்பேர் டவுன் டைம், உங்கள் இன்ஜின் உங்கள் இன்ஜினை சரி பண்ணுறதுக்கு வந்து அதிக டைம் எடுத்துக்கும். காஸ்ட்டும் அதே ரிப்பேர் காஸ்ட்டும் அதிகமாகும். வண்டியோட ம மைலேஜ் குறையும், லைஃபும் குறைஞ்சிரும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.